இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Nandi மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பார்கள். அதன் நிஜத்தை நாம் இன்று கண்முன்னே பார்க்கிறோம். நாட்டின் தலைநகரமான கோலாலம்பூரில் வானை முட்டும் அளவில் அமைந்துள்ள தனித்தனி தோற்றங்கள் கொண்ட கட்டிடங்களுக்கு இடையில் அமைந்துள்ள ஓர் தமிழ் பள்ளிதான் தேசிய வகை அப்பர் தமிழ் பள்ளி ஆகும். நாட்டின் பழமையான பள்ளிகளில் இதுவும் ஒன்றாகும். பள்ளியோ சிறியது, கட்டிடமோ பழமையானது. ஆனால் அதன் இலக்கு விண் உலகிற்கு செல்லும் அளவிற்கு புதுமையானது. நூற்றி இருபத்தி ஏழு மாணவர்களை கொண்ட பள்ளியாக திகழும் இப்பள்ளி வரும் காலங்களில் கல்வி தரத்திலும் விளையாட்டுத் துறையிலும் சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதுதான் பள்ளியில் போதிக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளின் இலக்காகும். வரும் காலங்களில் பள்ளிக்கு அதிகமான மாணவர்களை சேர்ப்பதற்காக பல ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் பள்ளிக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் திரு சுரேஷ் கண்ணா அவர்கள் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் இணைந்து ஒரு மாபெரும் புதுமையை இந்நாட்டில் ஏற்படுத்தியுள்ளனர். ஆம், அதுதான் நம் நாட்டின் தேசிய அரங்கமான Bukit Jalil அரங்கத்தில் அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பள்ளியின் ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டியை சிறப்பான முறையில் நடத்தி முடித்துள்ளனர். விளையாட்டுப் போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக டத்தோ ஜெயசிம்மன் ஜெயசிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கிண்ணங்களையும் பதக்கங்களையும் அணிவித்து சிறப்பு சேர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் காலங்களில் பள்ளிக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய போவதாகவும் உறுதியளித்துள்ளார்.
நமச்சிவாய, வாழ்க வளமுடன். ஆஹ் இது நம்ம அப்பர் தமிழ் பள்ளி. ஸோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம தமிழ் பள்ளிக்கு செய்யணும். என்னால் முடிஞ்சதை இந்த தமிழ் பள்ளிக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ நம்ம செய்யணும். நம்ம தமிழ் பள்ளியில் நம்ம தமிழ் ஆளுங்க தான், நம்ம பேரண்ட்ஸுங்க நம்மளோட ஸ்டூடெண்ட் தமிழ் பள்ளியில் போடணும். அப்போ தான் தமிழ் பள்ளிகள் வளரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தமிழ் பள்ளி வளர்க்கறதுக்கு நம்ம எல்லா முயற்சியும் செய்வோம். நன்றி, வணக்கம்.
விளையாடுவோம், வளர்வோம், வெல்வோம் என்ற கருப்பொருளோடு ஆரம்பிக்கப்பட்ட விளையாட்டு போட்டி காலை எட்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நடைபெற்றது. இவ்விளையாட்டு போட்டியில் பெற்றோர்களின் பங்கு பெருமைப்படக்கூடிய அளவிற்கு பார்ப்பதற்கு உற்சாகமாகவும் இருந்தது. பள்ளியின் ஆசிரியர்கள் நம் மாணவர்கள் மீது எவ்வளவு பெரிய அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறார்கள் என்பதை நேரடியாக பார்ப்பவர்களுக்கு கண்களில் கண்ணீர் கசிந்திருக்கும். காலையில் போட்டியை பள்ளியில் தலைமை ஆசிரியர் மதிப்புமிகு ஐயா திரு ரவி முனியாண்டி மற்றும் ஆசிரியர்களுடன் சேர்ந்து அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட நம்ம டத்தோ ஜெயசியம் இருக்காரு, சரிங்களா? அவர் பள்ளிக்கூடத்துக்கு அதிகமான பண உதவி செஞ்சிட்டு இருக்காரு. நம்ம பண் தமிழ் பள்ளி வளர்ச்சிக்காக நிறைய கண்ட்ரிபியூஷன் செய்கிறாரு, சரிங்களா? நம்ம பள்ளிக்கூடத்தில் வந்து இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நூற்றி இருபத்தி ஏழு மாணவர்கள் இருக்காங்க. நம்மளோட முதல் நோக்கமே இந்த மாணவர்கள் எண்ணிக்கையை கூட்டுறது தான். நம்ம எப்படியாவது நம்ம எஸ்கேஎம் ஸ்கோலா கூரா முறையிலேருந்து வெளியாகணும் அப்படின்னாக்கா குறைந்தது நூற்றி ஐம்பது ஐம்பது மாணவர்கள் நம்ம பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிக்கணும். அந்த முதல் இலக்காக நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால தான் இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த போட்டி விளையாட்டை ஸ்டேடியத்தில் வச்சுருக்கிறோம். நம்ம பள்ளிக்கூடத்தை நம்ம வந்து விளம்பரப்படுத்துகிறோம். மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல, அப்பர் பள்ளிக்கூடம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்ம பள்ளிக்கூடத்தை நம்ம விளம்பரப்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.
மற்றும் பள்ளியின் இணை பாடத்திட்டத்தின் மூத்த உதவி ஆசிரியர் திருமதி சீலா மாதவன், பாடத்திட்ட மூத்த உதவி ஆசிரியர் திருமதி ஐயனா தேவி, ஹெம் மூத்த உதவி ஆசிரியர் திருமதி தங்கமலர் மற்றும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இப்போட்டிக்கு பெரும் அளவில் உதவிக்கரம் நீட்டி மகிழ்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் தான் இந்த பள்ளியோட பிஐபிஜி தலைவர். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, மக்கள்கிட்ட எல்லாம் தமிழ் ஸ்கூலில் போடுங்க, எல்லா பிள்ளைங்களும் தமிழ் படிக்கணும், தமிழ் பற்று இருக்கணும்னு. அதனால தான் நம்ம இந்த ஸ்கூலுக்கு வந்து நிறையா செய்கிறோம். ஸ்போர்ட்ஸு மற்றும் நிறையா மாற்றங்கள் இந்த ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த குருபசா சொன்ன மாதிரி எஸ்கேஎம்லேருந்து வெளியாகி நிறையா பேரண்ட்ஸ் எதிர்பார்க்குறோம். ஸோ இங்கே வெளியே பார்த்துக்கிட்டு இருக்க அனைவரும் வந்து எங்கள் தமிழ் ஸ்கூலை சப்போர்ட் பண்ணி வருங்க காலத்துலேருந்து தமிழ் ஸ்கூலுக்கு எங்கள் தமிழ் ஸ்கூலில் உங்கள் பிள்ளைங்கள்லாம் போடுவீங்களே நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் அப்பர் தமிழ் பள்ளியின் மாணவர் நல பொறுப்பாசிரியர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். என் பெயர் தங்கமலர். எங்களோட பள்ளிக்கூடம் வந்து ஒரு எஸ்கேஎம் பள்ளிக்கூடம். இதுல நூத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் பயில்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த இவ்வளவு பெரிய அரங்கத்துல இந்த போட்டி விளையாட்டை ஏற்படுத்தி ஏற்பாடு செய்ததற்கான காரணமே வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துல நிறைய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்றுதான் அன்பான பெற்றோர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். எங்க பள்ளிக்கூடத்துல டிஎல்பி திட்டம் இருக்கின்றது. அதனால முழுமையாக அனைவருமே டிஎல்பி திட்டம் தான். அதுல விருப்பப்படுற பெற்றோர்கள் தயவு செய்து எங்களுடைய அப்பர் தமிழ் பள்ளிக்கு உங்களோட குழந்தைகளை அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாது நமது தமிழ் பள்ளியை நமது தேர்வாக ஒவ்வொரு தடவையும் நமக்கு இருந்தால்தான் நமது மாணவர்களுடைய சீரிய முன்னேற்றத்திற்கு தமிழ் பள்ளி மிகவும் ஒரு ஆழமான அடித்தளத்தை வழங்கி கொண்டு வருகின்றது இப்ப காலகட்டங்கள்ல. அதனால தயவு செய்து பெற்றோர்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம், எங்களது அப்பர் தமிழ் பள்ளிக்கு உங்கள் குழந்தைகளை அனுப்பி வைத்தீர்களானால் சிறந்த தலைவர்களை உருவாக்குவது எங்களுடைய பொறுப்பு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜி ராமன்.
இந்த தமிழ் பள்ளி, அப்பர் தமிழ் பள்ளி, மொத மொத தமிழ் பள்ளி இந்த stadium Bukit Jalil national national stadium Bukit Jalil செய்கிறாங்க. பட் எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கு. என்னன்னா, மொத மொத தமிழ் பள்ளி இந்த நேஷனல் ஸ்டேடியம் செய்கிறது. அந்த அந்த ஈவெண்ட்டை வந்து அழகாக அருமையாக, அதான் டைமோட அரு அருமையாக நடத்தியிருக்காங்க. வாத்திய ஆசிரியர்மார்களும் அரு- அருமையாக நட செஞ்சாங்க. அவங்க ஒரு ஒத்துழைப்பு ரொம்ப நல்லதாக, நான் ரொம்ப கு- பெ- பெருமையாக இருந்தது. அப்புறம் ஈவெண்ட்ஸை வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மற்ற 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 ஆஃபீஸர்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க. அவங்களும் நல்லா அருமையாக செஞ்சாங்க வேலைங்களை, ஆஃபீஸியேட்டிங். பட் இப்போ வந்து இந்த முன்னுக்கு வந்து பாருங்க, ஒரு ஸ்டார்ட் லைன் ஃபினிஷ் லைன் ஒன்று போட்டிருக்காங்க. அது வந்து அவ- அது ஒரு பெருமை பெருமைக்குரியது. ஏன்னா இந்த ஒரு மலேசியாவிலே மொத மொத தமிழ் ஸ்கூல் இந்த ஸ்டேடியத்தில் செய்யுதுன்னா ரொம்ப பெருமைக்குரியதுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ, சிவப்பிரியா கோபி. நான் அப்பர் தமிழ் பள்ளியின் ஆசிரியர். ஓகே, இது நம்மளோட பள்ளியின் ஐம்பத்தி ஒன்பதாவது போட்டி விளையாட்டு முதல் முறையாக நம்ம ஸ்டேடியம் புக்கிட் ஜாலியில் வந்து நடத்தியிருக்கோம். மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களிடமிருந்து, பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திலிருந்து நல்ல பெரிய ஒரு வரவேற்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல பிரம்மாண்டமான ஒரு முறையில வந்து இந்த தடவை நம்ம வந்து போட்டி விளையாட்டு மிகவும் சிறப்பாக நடந்திருக்கும். இன்னும் இன்னும் வந்து மேற்கொண்டு இந்த- இந்த போட்டி விளையாட்டை இதே போல வந்து செய்யணுன்றது வந்து ஒரு ஆசிரியராக நான் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றேன். Thank you.
இப்போட்டியில் சிறந்த விளையாட்டு வீரராக சாயேஸ்வர் பத்மநாபன், சிறந்த விளையாட்டு வீராங்கனையாக தனுஜா கலைச்செல்வன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஒரு பள்ளிக்கு ஒற்றுமை என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இப்பள்ளியை பார்த்து அனைவரும் பின்பற்ற வேண்டும். பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் திரு சுரேஷ் கண்ணா அவர்களுக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இவ்வேளையில் ஒரு சபாஷ் சொல்லியாக வேண்டும்.
என் பெயர் புவனேஸ்வரி. நான் என் மகள் வந்து மூன்றாம் ஆண்டு பயில்கிறாள், லக்ஷனா ஜெபராஜன். இதை முதல் ட்ரிப்பு இந்த அரங்கத்தில் நடக்கிறது. ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் ஒரு பெற்றோராக இருக்கிறேன், ரொம்ப பெருமையாக இருக்குது. பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துக்கும் ஆசிரியத்துக்கும் நம் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குகன். நான் அப்பர் தமிழ் பள்ளியின் ஆசிரியர். இந்த போட்டி விளையாட்டு ஒரு அப்பர் தமிழ் தமிழ் ஒரு சின்ன ஸ்கூலு இந்த கேஎல் வட்டாரத்தில் யாருக்கும் தெரியாது. இது வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து ஒரு புக்கிட் ஜாலில் மலேசியாவிலே பெரிய வந்து விளையாட்டு அரங்கம் இங்கே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு அபூர்வம். இன்னொன்று வந்து இந்த இந்த இப்போ பள்ளிக்கு வந்து எல்லா எல்லா பெற்றோரும் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் பள்ளியே நம்ம தேர்வு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.